Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இணைய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஃபன் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். வந்து இது வந்து தோசையில் செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக், ஒரு டிஃபன் ஐட்டம் தான். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இது வந்து சில்லி நூடுல்ஸ் தோசா தான் செய்ய போகிறோம். தோசாவில் வந்து நூடுல்ஸ் மாதிரி கட் பண்ணி அதில் வெஜிடபிள் போட்டு செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க எப்பொழுதுமே தோசை இட்லின்னு சாப்பிடாம டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செ செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி தோசை சுட்டு அதை வந்து இந்த மாதிரி நூடுல்ஸ் மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க, அப்போ தான் கிளறதுக்கு வசதியாக இருக்கும். நான் இன்றைக்கி குக்கர் தான் வச்சுருக்கேன். அதில் ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். பெரிய பெரிய வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வ வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பச்சை மிளகா, அதையும் நம்ம போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இன்னும் வெஜிடபிள்லாம் பாருங்கள், பீன்ஸ், அப்புறம் முட்டைகோஸு, கேரட்டு, அப்புறம் குடமிளகா வந்து இந்த மாதிரி மெல்லிசாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீள நீளமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மெலிசாவும் இருக்கணும், அப்போ தான் இது வேகும். வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, ஒரு முக்கால்வாசி பதம் வெந்தால் போதும். அப்போ தான் நம்மளை சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். ஒரு தக்காளி வந்து நான் பெங்களூர் தக்காளி தான் போட்டுக்கிறேன். இது வந்து புளிப்பு வந்து அவ்வளோவா இருக்காது. வெஜிடபிள் வழங்க வதங்கிறதுக்காக நான் வந்து தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிறேன். சோயா சாஸ் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். டொமேட்டோ கெச்சப் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். ரொம்ப ஊற்றிடாதீங்க, புளிப்பு சுவை அதிகமாகிடும். நான் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றிட்டேன், அதனால் கொஞ்சம் புளிப்பு சுவை அதிகமாகிடுச்சு. நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்க நூடுல்ஸ் இதில் போட்டு நல்லா கிளறிடலாம். மசாலாலாம் நல்லா அந்த நூடுல்ஸில் நல்லா ஒட்டுற மாதிரி நல்லா கிளறிடுங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து கூட நீங்கள் கிளறிக்கலாம். அப்போ தான் அந்த மசாலாவெல்லாம் தோசையில் தோசை நூடுல்ஸில் இறங்கும். இதுக்கு இன்னும் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் திரும்பவும் போட்டு நல்லா கிளறுறேன். உடையாத மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
பாருங்கள், நம்மளுடைய சில்லி நூடுல்ஸ் தோசை ரெடி ஆயிடுச்சு. டிஃப்ரெண்ட்டான இந்த டிஃபனை வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பொழுதும் வழக்கமாக தோசை இட்லின்னு செய்யாத இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. இதில் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் போட்டிருக்கனால நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஈவினிங் டைமில் கூட ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் மீதமான தோசையில் கூட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.